சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, என்னவென்று பார்க்கலாம். மாம்பழங்கள் ரசாயனத்தால் பழுக்க வைக்கப்படுகிறதா என்பதை கண்டறிய கடைகள் குடோன்களில் சோதனை நடத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
மாம்பழ சீசன் என்பது களை கட்ட தொடங்கி இருக்கிறது. ரசாயனத்தால பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழ பழங்களுடைய விற்பனை என்பது இருக்கிறதா என்பதை கண்டறிவதற்கு சோதனை செய்ய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில்லறை மற்றும் மொத்த விற்பனை மாம்பழ கடைகளில் மற்றும் குடோன்கள்ல மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்தி சோதனை மேற்கொள்வதற்கு உணவு பாதுகாப்புத்துறையின் சார்பில் தக உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம சீனாவில் இருந்து வரக்கூடிய ரசாயன பவுடர் மற்றும் ஸ்ப்ரே உள்ளிட்டவை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த பொருட்களுடைய விற்பனையையும் தொடர்ந்து கண்காணிக்குமாறு உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. உணவு பாதுகாப்புத்துறை விதியின்படி மாம்பழ வகைகளில் விற்பனை செய்யப்ப மாம்பழ வகைகள் விற்பனை செய்யப்படவில்லை என்றால் உணவு பாதுகாப்புத்துறை சட்டத்தின்படி கடையின் உரிமம் ரத்து செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா சமீப நாட்களாக ஒட்டு, பாதிரி, பங்கனப்பள்ளி, செந்தூரா போன்ற மாம்பழங்கள் விற்பனைக்கு குவிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல செயற்கை முறையில ரசாயனம் கலந்து பழங்களை பழுக்க வைப்பது தொடர்பாக புகார்கள் தொடர்ச்சியாக எழுந்து வரக்கூடிய ஒரு சூழலில் இத்தகைய சோதனையை தீவிரப்படுத்துமாறு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. உணவு பாதுகாப்புத்துறையுடைய தர சட்டத்தின்படி பழங்கள் முறையாக விற்பனை செய்யப்படாத பட்சத்தில் உடனடியாக உரிமம் ரத்து செய்வது முதல் கடை கடை மீது அபராதம் வசூலிப்பது வரை என அடுத்தடுத்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தற்போது உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.